maharashtra சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக கூட்டணி 230 தொகுதிகளை கைப்பற்றி பெரும் சாதனை வெற்றி பெற்றுள்ளது. புதிய முதல்வர் யார் என்பதை பாஜக, சிவசேனாவின் ஷிண்டே அணி, தேசியவாத காங்கிரசின் அஜித் பவார் அணி ஆகிய மூன்று கட்சிகளும் இணைந்து முடிவு செய்து அறிவிக்க உள்ளன என செய்திகள் வெளியான நிலையில் மோடி தேர்வு செய்திருக்கும் நபர் யார் என்பது இன்று மாலைக்குள் முடிவு தெரியும் என்றாலும் அதில் பழைய பார்முலா இருப்பதை உறுதி செய்திருக்கிறது டெல்லி வட்டாரங்கள். maharashtra மாநில சட்டப்பேரவை தேர்தல் மொத்தமுள்ள 288 தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக கடந்த 20ஆம் தேதி நடைபெற்றது. இதில் ஆளும் பாஜக, சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் அடங்கிய மகாயுதி கூட்டணிக்கும் காங்கிரஸ், சிவசேனா, உத்தவ் தாக்கரே அணி, தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் அணி அடங்கிய மகா விகாஸ் அகாதி கூட்டணிக்கும் இடையே நேரடி போட்டி நிலவியது. மகாயுதி கூட்டணியில் பாஜக 149 தொகுதிகளையும், ஷிண்டே அணி 81 தொகுதிகளையும், அஜித் பவார் அணி 59 தொகுதிகளில் போட்டியிட்டன. மகா விகாஸ் அகாதி கூட்டணியில் காங்கிரஸ் 101 தொகுதியிலும், உத்தவ் தாக்கரே அணி 95 தொகுதியிலும், சரத்பவார் அணி 86 தொகுதிகளிலும் வேட்பாளர்களை இறக்கியது. இந்த தொகுதிகளில் தேர்தல் முடிவுற்று நேற்று வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. ஆரம்பம் முதலே பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணி முன்னிலை வகித்தது. இதில் பாஜக 132 தொகுதிகளை கைப்பற்றி அபார வெற்றி பெற்றது. அதன் கூட்டணி கட்சிகளான சிவசேனாவின் ஷிண்டே அணி 57 தொகுதிகளிலும், தேசியவாத காங்கிரசின் அஜித் பவார் அணி 41 தொகுதியிலும் வெற்றி பெற்றுள்ளன. ஒட்டுமொத்தமாக பாஜக கூட்டணி 230 தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. கோப்ரி பச்பக்காடி தொகுதியில் முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே வெற்றி பெற்றிருக்கிறார். துணை முதல்வர்களான தேவேந்திர பட்னவிஸ் நாக்பூர் தெற்கு மேற்கு தொகுதியிலும், அஜித் பவார் பாராமதி தொகுதியிலும் வெற்றி பெற்றனர். மகாவிகாஸ் அகாதி கூட்டணியில் காங்கிரசுக்கு 16 தொகுதிகள் மட்டுமே கிடைத்தன. அதன் கூட்டணி கட்சிகளான சிவசேனாவின் உத்தவ் தாக்கரே அணிக்கு 20 தொகுதியும், தேசியவாத காங்கிரசின் சரத்பவார் அணிக்கு 10 தொகுதியும், சமாஜ்வாதிக்கு 2 தொகுதிகள், மார்க்சிஸ்ட் கட்சிக்கு 1 தொகுதி கிடைத்தன. உத்தவ் தாக்கரேவின் மகன் ஆதித்ய தாக்கரேவுக்கு ஒர்லி தொகுதியில் 8801 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். மகாராஷ்டிராவில் தற்போது பாஜக கூட்டணியில் சிவசேனாவைச் சேர்ந்த ஏக்நாத் ஷிண்டே முதல்வராகவும், பாஜகவின் மூத்த தலைவர் தேவேந்திர பட்னவிஸ், தேசியவாத காங்கிரஸ் தலைவர் அஜித் பவார் துணை முதல்வர்களாகவும் உள்ளனர். தேர்தலில் பாஜக கூட்டணி அமோக வெற்றி பெற்றிருக்கும் நிலையில் புதிய முதல்வர் யார் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இதுகுறித்து பாஜக தேசிய செயலாளர் வினோத் தாவ்டே கூறும்போது, maharashtra சட்டப்பேரவையின் பதவிக்காலம் வருகிற 26ஆம் தேதி நிறைவு பெறுகிறது. அதற்கு முன்பாக புதிய அரசு பதவியேற்க வேண்டும். புதிய முதல்வர் குறித்து பாஜக, ஷிண்டே அணி, அஜித் பவார் அணி இணைந்து முடிவு செய்யும். முதல்வர் யார் என்பதை இன்று இரவுக்குள் முடிவு செய்வோம் என்றார். முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே, துணை முதல்வர்கள் தேவேந்திர பட்னாவிஸ், அஜித் பவார் ஆகியோர் மும்பையில் செய்தியாளர்களை சந்தித்தனர்.
ஷிண்டே கூறும்போது, உண்மையான சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் எது என்பதை மக்கள் முடிவு செய்துள்ளனர் என்றார். பட்னவிஸ் கூறும்போது, பிரதமர் மோடிக்கு ஆதரவாக மக்கள் உள்ளனர் என்பதை maharashtra தேர்தல் உறுதி செய்திருக்கிறது. புதிய முதல்வர் குறித்து மூன்று கட்சிகளும் இணைந்து முடிவு செய்யும் என்றார். அஜித் பவார் கூறும்போது, அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நாங்கள் இணைந்து பணியாற்றுவோம், எங்கள் கூட்டணி நிலைத்திருக்கும் என்றார். பாஜக அதிக இடங்களை கைப்பற்றியிருப்பதால் அக்கட்சியின் மூத்த தலைவர் தேவேந்திர பட்னவிஸ் புதிய முதல்வராக பதவியேற்பார் என்று தகவல்கள் இருந்தாலும் எப்போதும் பாஜகவை எதிலும் கணிக்க முடியாது. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் அவர்கள் யாரும் எதிர்பாராத வகையில் புதியவர்களை தேர்வு செய்தனர். ஆனால் அதுபோல் நடக்கலாம் என்பதால் மோடி குறித்து வைத்திருக்கும் அந்த பெயர் வெளிவந்தால் மட்டுமே உறுதி என்கின்றனர். அதே நேரத்தில் தன்னுடைய குஜராத் பாணியை தேர்வு செய்து maharashtra மாநிலத்தில் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். ஒற்றுமையே பலம் என பேசினார். எனவே அதற்கு ஏற்ற வகையில் முடிவுகளும் கை கொடுத்த நிலையில் இந்துத்துவம் மற்றும் மராட்டியர் இயல்பு பேசும் தலைவரையே தேர்வு செய்வார் மோடி என்கின்றன டெல்லி வட்டாரங்கள். பாஜக மூத்த தலைவர் நிதின் கட்கரி தற்போது பாஜக அதிக தொகுதிகளை பெற்றிருப்பதால் கூட்டணி கட்சிகளிடமே பேசி பாஜகவே முதல்வர் பதவியில் இருக்கும் எனவும் இரண்டு கட்சிகளுக்கும் துணை முதல்வர் பொறுப்பு கொடுப்பதுடன் முக்கிய இலாக்கா கொடுக்கப்படும் என்று நேற்றே பேசியிருக்கிறார் என செய்திகள் வெளிவந்திருக்கின்றன.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.